வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு உன்னை. வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு உன்னை.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீத புஸ்தகம் முதலாம் அதிகாரம் முதல் இரண்டு வசனங்களில் நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். துன்மார்க்கனுடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய தியா- வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வாசிக்கிறோம். ஆம், ஒரு நீ ஒரு பாக்கியவான் என்கிற பெயரை பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு மனுஷன் துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடக்கக்கூடாது, பாவிகளுடைய வழியில் நிற்கக்கூடாது, பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காருகிறவனாய் இருக்கக்கூடாது என்பதை சொன்ன சங்கீதக்காரன் அவன் தேவனுடைய வசனத்தில் பிரியமாய் இருக்க வேண்டும் என்று சொன்னார். அந்த வசனம் மனிதனுக்கு ஆகாரத்தை போன்றது. அப்படியானால் அந்த ஆகாரத்தை அந்த மனிதன் எப்படி உட்கொள்ள வேண்டும் என்பதை இங்கே சொல்லுகிறார். இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்க வேண்டும். எவ்வாறு நம்முடைய ஆகாரத்தை நாம் சாப்பிடும்போது நன்றாக மென்று சாப்பிடுகிறோமோ, அதுபோல ஒரு மனிதன் கர்த்தருடைய வசனத்தை அவசரமாக வாசித்து செல்கிறவனாக இல்லாமல் உட்கார்ந்து அந்த வசனத்தை தியானிக்க வேண்டியவனாக இருக்கிறான். இரவும் பகலும் கர்த்தருடைய வேத வசனங்களை ஒரு மனிதன் தியானிக்கும் போது நன்றாக மென்று சாப்பிடுகிறதுனாலே அது அவனுக்கு சீக்கிரமாக ஜீரணமாகி அவனுக்கு ஜீவியத்திற்கு தேவையான சத்தை கொடுப்பது போல, இந்த வசனத்தை தியானிக்கிற மனுஷனுடைய வாழ்க்கையிலே அந்த வசனம் அவனுக்கு தேவையான ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு, ஆன்மீக வாழ்க்கைக்கு தேவையான சத்தை கொடுக்கிறதாக இருக்கிறது. இந்த ச-, இந்த சக்தி அவனுடைய வளர்ச்சிக்கு தேவையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த சத்திய வேத வசனம் தேவன் மனிதனை நேசிக்கிறார் என்று கூறுகிறது. அவர் மனிதர் மீது வைத்த அன்பினாலே தம்முடைய சொந்த குமாரனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். நம்முடைய பாவங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்மீது ஏற்றுக்கொண்டு கல்வாரி சிலுவையிலே அவைகளை சுமந்து ஜீவனை கொடுத்தார். அதை ஏற்றுக்கொள்ளுகிற யாவருக்கும் விடுதலை, பாவ மன்னிப்பு, நித்திய ஜீவன் உண்டு என்று இந்த வசனம் சொல்லுகிறது. நீங்களும் வேத வா-, வேத வசனத்தை வாசியுங்கள், தியானியுங்கள். இந்த வசனம் அருளுகிறதான தேவன் கொடுக்கிற அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் பிரார்த்தனையாக இருக்கிறது. ஆமேன். நன்றி.